ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும், கண்டறிய வேண்டும். ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிகொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அமைதி, சமாதானம், வாழ்த்துக்கள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. Madha T V யின் பக்தர் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் திருப்பாடல் இருபத்தி ஏழினை தியானிக்க இருக்கின்றோம். இன்றைய திருப்பாடலை நீங்கள் வாசிக்க கேட்டிருப்பீர்கள். இந்த திருப்பாடல் இரு பகுதிகளை கொண்டது. ஒன்றிலிருந்து ஆறு முதல் ஆழமான விசுவாசத்தையும் நம்பிக்கை உடையதையும், ஏழிலிருந்து பதினாலு வரை ஒரு நம்பிக்கையாளர்களின் வேண்டல்களையும் எடுத்துரைக்கிறது. உயிர்த்த பாஸ்கா விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒளியை நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். இஸ்ரேல் மக்களிடையே ஒரு மரபு இருந்தது. அது என்னவென்றால், இஸ்ரேல் குலத்தவர்களும் அரசர்களும் ஒளியாக இஸ்ரேல் மக்களுக்கு இருந்தார்கள். அதனை இரண்டு சாமுவேல் இருபத்தி ஒன்று பதினேழில் நாம் பார்க்கிறோம். அவ்வாறு யூதர்களும் இஸ்ரேல்களும் தங்களுடைய அரசர்களையும் யூத குல பெரியவர்களையும் ஒளியாக பார்த்த அந்த தருணத்தில் இன்றைய ஆசிரியர் அல்லது நம்பிக்கையாளர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டுமே தன்னுடைய ஒளியாக பார்க்கிறார். இதுதான் இங்கு ஒரு மாறுபட்ட கருத்தாக பார்க்கிறோம். அவர் ஆண்டவர் மீது வைத்திருந்த ஆழமான விசுவாசத்தை இது எடுத்துரைக்கிறது. யோவான் எட்டு பனிரெண்டில் நாம் பார்ப்பது போல இறைமகன் இயேசு கூறுகிறார், நானே உலகின் ஒளி. அந்த ஒளியைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் என்று கூறுகிறார். ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் ஒளி என்று தன்னுடைய ஆழமான விசுவாசத்தை தெரிவிப்பதன் மூலமாக அரசர்களும் யூத குல பெரியவர்களும் பறைசாற்றுகின்ற அல்லது வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கையை விட மேலான உயர்வான ஒரு வாழ்க்கை, ஒரு ஒளி இறைமகன் இயேசுவிடமும் ஆண்டவரிடமும் உள்ளது என்பதை திருப்பாடல் ஆசிரியர் தெளிவுபடுத்துகிறார். நம்முடைய விசுவாசம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் ஆழமாக ஒன்றித்திருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒளி என்று அறிக்கையிட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்வு மாறுபடும். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஐந்து பதினாலில் நாம் பார்க்கிறோம், நீங்கள் உலகின் ஒளி என்று இறைமகன் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து கூறுகிறார். அப்படி என்றால் உலகின் ஒளியாக நாம் எவ்வாறு வாழ முடியும்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினை ஆடையாக, அவரை நமது ஒளியாக ஏற்றுக்கொண்டு அதனை பிரதிபலிக்கின்ற பொழுதுதான் நாமும் உலகின் ஒளியாக இருக்க முடியும். அவர் நமக்கு கொடுத்த மதிப்பீடுகளை, அவர் நமக்கு கொடுத்த நல்ல விஷயங்களை, அவர் நமக்கு கொடுத்த நல்ல செயல்களை, எண்ணங்களை நாம் நிறைவு செய்கின்ற பொழுது, நாம் அதனை நிறைவாக வாழ்கின்ற பொழுது, அதனை நாம் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கின்ற பொழுது உலகின் ஒளியாக இருக்கிறோம். ஒரு மெழுகுதிரியிலிருந்து மற்றொரு மெழுகுதிரி எவ்வாறு தன் ஒளியை பெற்றுக்கொள்கிறதோ அதேபோல் நம்முடைய ஒளியை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒளியின் பிள்ளைகளாக, ஆண்டவரின் பிள்ளைகளாக, ஆண்டவரே என் ஒளி என்று நம்மளால் கூற முடியும். திருப்பாடல் தொண்ணூத்தி மூன்று ஐந்தில் நாம் வாசிப்பது போல, நன்மை, உண்மை, அன்புறவு, சமாதானம் ஆகியவற்றை அணிந்து தன்னுடைய வாழ்வை ஒளியின் பிள்ளையாக புனித அகஸ்தினார் மாற்றிக்கொள்கிறார். தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் இருந்த அந்த உலகத்தினுடைய செயல்களான காமவெறி, சண்டை, சச்சரவு, களியாட்டம் போன்ற அனைத்து தீய செயல்களையும் களைந்துவிட்டு புதியதொரு வாழ்வை, புதியதொரு ஆடையை, புதியதொரு ஒளியை பெற்றுக்கொள்கிறார். அவர் ஆன்மாவில் எழுந்த அந்த ஒளியானது அவருடைய வாழ்வை மாற்றி அமைக்கிறது. திரு அவையின் தலை சிறந்த புனிதராக அவர் மாற்றப்படுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவ்வாறு அவர் திரு அவையின் தலை சிறந்த புனிதராக மாற்றிய அவர் இன்றைய திருப்பாடலுடைய கடைசி இரண்டு வார்த்தைகளை போல, வாழ்வோரின் நாட்டிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்ற அந்த ஆசிரியருடைய வாழ்க்கையை போல அகஸ்தினாரும் வாழ்வோரின் நாட்டில் ஆண்டவரை அவர் கண்டுகொண்டார். அவருடைய நலன்களை அவர் அனுபவித்தார். எனவே நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிகொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு என்ற இன்றைய திருப்பாடலின் கடைசி வார்த்தையை போல அவரும் காத்திருந்தார். கடவுளை பற்றி கொண்டார். இறைமகன் இயேசுனுடைய வாழ்வை எல்லோருக்கும் எடுத்துரைக்கின்ற ஒளியாக, திரு அவையின் ஒளியாக மாற்றப்பட்டார். ஜெபம்.
அன்பு தந்தையே இறைவா, இதோ உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பு காலங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணங்களில் எங்களை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே எங்களுடைய ஒளி என்றும், அவரே எங்களை வழி நடத்துபவர் என்றும், அவர்களில் நாங்கள் நம்பி வாழ்கின்ற மன உறுதியை எங்களுக்கு தந்தருளும். இந்த உலகத்தினுடைய இருளின் ஆட்சிகள் எங்களை ஆட்சி செலுத்தாமல் அவற்றிலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் குடும்பங்களை பாதுகாத்தருளும். எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய வருங்கால சந்ததிகள் ஒவ்வொருவரையும் இருளின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒளியில் எங்களை வழிநடத்திட உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.